Hi friends, welcome to Selvi home kitchen. ரெண்டு வாழைப்பழம் இருந்தால் போதுங்க, healthy snacks ரெடி. ரெண்டு வாழைப்பழத்தை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துட்டேன். ஒரு கப்பில் கோதுமை மாவு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் அதே கப்பில் ஆஃப் கப்பு வந்து வெல்லம் சேர்க்குறேன். நாட்டு வெல்லமாகவும் இருக்கலாம், நார்மல் வெல்லமாகவும் இருக்கலாம். நான் நாட்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு பிஞ்சு சால்ட்டுங்க. இது நல்லா மசிச்சிருங்க. இங்கே பாருங்கள், நல்லா மிக்ஸ் ஆகணும். மிக்ஸ் ஆனால் தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் கிளாஸ் வந்து வாட்டர் ஊற்றுறேங்க. தண்ணி ஊற்றிட்டு தோ பாருங்க, இந்த பதத்துக்கு வந்துடும். அவ்வளோதாங்க, மாவு ரெடி. இப்போ எப்படி ஊற்றுறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி பணியார சட்டியில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்கங்க. இங்கே பாருங்கள், ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸ்கூல் வீட்டுக்கு வர பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. கோதுமை மாவு, நாட்டு வெல்லம், பனானா இது எல்லாம் ரொம்ப நல்லதுங்க ஹெல்த்துக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ ப்ரௌனாக வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் எடுத்துட வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, healthy snacks ரெடிங்க. இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கோதுமை மாவுலேயும் செய்யலாம், மைதா மாவுலேயும் செய்யலாம். கோதுமை மாவு ஹெல்த்தினால நான் வந்து கோதுமை மாவுலேயும் செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். Okay friends, bye.